அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நூமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு கிபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டினுடைய ஈதுல் ஃபித்ர் என்ற பெருநாள் தொழுகையை நபி வழியில் நிறைவேற்றியவர்களாக நாமெல்லாம் இங்கே ஒன்று குழுமி இருக்கிறோம். ஏக இறைவனால் விதியாக்கப்பட்ட கடமைகளை ரமதான் மாதத்திலே பரிபூர்ணமாக நாம் நிறைவேற்றினோம் என்ற மகிழ்வு நமக்கு இருந்தாலும், ரமதான் மாதத்திலே நாம் கடைபிடித்த நோன்புகள், தொழுகைகள், திக்ருகள், அதையொட்டி நாம் செய்த நல்லறங்களை எல்லாம் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுடைய திருப்தியை பெறக்கூடிய விதத்தில்தான் நாம் நிறைவேற்றியிருக்கிறோமா, அல்லது அல்லாஹ்வுடைய திருப்தியை குறைத்து பெற்றுத்தரக்கூடிய முறையில்தான் நாம் அது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறோமா அப்படிங்கிற அந்த கவலை இருக்குது பார்த்தீங்களா? அந்த கவலை தான் இந்த பெருநாள் தினத்திலே முதல் முதலாக நமக்கு ஏற்பட வேண்டும். பொதுவாக பெருநாள்னு சொன்னாவே சந்தோஷமா இருக்கிறதுன்னு தான் சொல்லுவாங்க. சந்தோஷத்துக்காக வேண்டி தான் அல்லாஹ் கொடுத்துருக்கிறான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே நேரம் இந்த ரமதான் மாதத்தை அல்லாஹ் எதுக்கு கொடுத்தானோ, ஏன்னா ஒரு மாதம் நம்ம அதுக்கு தானே முயற்சி பண்ணோம். அந்த முயற்சியில வந்து நம்ம பாஸ் ஆகுமா, மார்க் எடுப்போமா அப்படின்னு ஒரு கவலை நம்மளுக்கு வேணும் இல்லை.
ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு தடவை மக்களுக்கு உபதேசம் பண்றாங்க. கம்மின் சாயிமின் லைசமின் சியாமிஹி இல்லல்லமா. நோன்பு நோற்கக்கூடிய எத்தனையோ நோன்பாளிகளுடைய அந்த நோன்பு இருக்கு பாத்தீங்களா, அதன் மூலம் அவர்கள் பெறுகின்ற பெற்ற பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாகம் இருக்கு பார்த்தீங்களா, அதை தான் பெற்றிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, பல நோன்பாளிகள் வந்து அதன் மூலம் எதை அவங்க அறிஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, பசினா என்ன, தாகம்னா என்ன, இந்த வெயில் நேரத்தில் நம்ம சாப்பிடாம இருந்தா நமக்கு என்னவெல்லாம் மாற்றம் ஏற்படும், இதைத்தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க நிறையா நோம்பாளிகள் பெற்று வர்றாங்களாம். அதே மாதிரி கம்மின் காய்மின் லைசமின் கியாமிஹி, நின்று வணங்கக்கூடிய எத்தனையோ வணக்கசாலிகள் அவர்கள் அந்த நின்று வணங்குகின்ற காரணத்தினால் அவர்கள் அடைந்த அந்த பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இல்ல ஷஹர். ஷஹர்னா என்னது? ஷஹர்னா அந்த உடல் உளைச்சல். இப்போ டெய்லி வந்து நம்ம தொழுகிறோம் பார்த்தீங்களா, இடுப்பு வலி இப்படியெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா. அவன் நம்ம அதிகப்படியாக சஜிதா பண்ணுறதுனால சில பேர்த்துக்கு வந்து என்ன செய்யும், தலை சுத்தும், இப்படிப்பட்ட பாதிப்புகள் எல்லாம் இருக்கிறது. அப்போ வணக்கசாலிகள் வந்து நிறைய பேர் வந்து இதை பற்றி என்ன செய்கிறாங்கன்னா தெரிகிறாங்க, அனுபவப்படுறாங்க. இதை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செய்கிறாங்கன்னு இப்படி சொல்லி காட்டுறாங்க. நீ நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம இப்போ நோன்பு வைக்கிறோம்ல, பட்டினினா என்னன்னு தெரியறதுக்காக வேண்டியா, வெயில்ல தண்ணியே குடிக்காம இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அறிந்து கொள்றதுக்காக வேண்டியா, அதுக்காக வேண்டிய நம்ம நோன்பு வச்சோம். காலங்காத்தால் நம்ம நான்கு மணிக்கு சஹருக்கு எந்திரிச்சோமே, அதுக்காக வேண்டிய எந்திரிச்சோம்? அதுக்காக வேண்டி எந்திரிக்கல. இந்த நோன்பு வைப்பதின் மூலமாக இறைவனுடைய திருப்தி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியதானே. அதே மாதிரி இந்த தொழுகைகள்ல நம்ம இரவு தொழுகையில எல்லாம் ஈடுபட்டோம்னு சொன்னா அது இறைவனுடைய திருப்தி கிடைக்கணுங்கிறக்காக வேண்டிதான். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, நோக்கம் கரெக்டா தான் இருக்கு. ஆனா நிறைய பேர் என்ன செய்யறது இல்ல, அதனுடைய அந்த ஒரிஜினல் பிரதிபலனை அடையிறதே கிடையாதுங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க வந்து உங்களை அந்த லிஸ்ட்ல கொண்டு போயிடாதீங்கன்னு அர்த்தம். இத்தனை வருஷமா நீங்க நோன்பு வச்சீங்களா, ரமதான்ல வந்து கடைபிடிச்சீங்கல்ல, அதெல்லாம் என்ன செஞ்சிடக்கூடாது, வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அப்ப இந்த கவலை நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா ரமதான் போயிருச்சு, நேற்று முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு அந்த ஒரு மாசம் நம்ம பாடுபட்டதற்கு ஏதாவது கூலி கிடைக்குமா, இப்படி சிந்தனை வரணும் இல்லை. ஒரு பக்கம் வேலைக்கு போறோம், வேலை செஞ்சு முடிச்சாச்சு, அப்ப நம்ம சம்பளம் வாங்கக்கூடிய நேரத்தில் நம்மளுக்கு யோசனை வரும் இல்லை, அவர் அவ்வளோ ரூபா சம்பளம் தர்றாரு, நம்ம அதற்கு ஏற்ற முயற்சி நம்ம பண்ணோமா, அந்த உழைப்பை நம்ம செலுத்தணுமா, அப்படியெல்லாம் நம்ம பார்க்கணுமா இல்லையா? ஆனால் அந்த கவலை யாருக்குமே என்ன செய்யறதில்ல. பெரும்பாலான முஸ்லீம்களுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் இந்த கவலையே கிடையாது.
நாம என்ன நினைக்கிறோம்னா அல்லாஹ் சொல்றதை விட ரொம்ப கூடுதலாக நம்ம தொழுதுட்டோங்கிற மாதிரி தான் நம்ம நினைப்பு. நம்ம நினைப்பு என்ன? நல்ல அதிகமான பக்தியில நம்ம என்ன பண்ணிட்டோம், பள்ளிவாசல்னே தான் நம்ம கடந்தோங்கிற மாதிரி நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்னா சைத்தா அப்படி சொல்லி கொடுக்குறான். ஏன்னா நாம வந்து ரமதான்ல தான் நம்ம அதிகமாக நம்ம செய்யறதாக நம்ம காட்டிக்கிறோம் செயல்ல. அப்ப சைத்தா என்ன பண்றான், பட்டையை கிளப்புற சரிங்களா? தொழுகை எப்படிப்பட்ட தொழுகை, எப்படிப்பட்ட நோன்பு, எப்படிப்பட்ட திக்ரு, என்னென்னமோ பண்றைய அப்படிங்கும் போது இவனுக்கு என்ன தெரியுது, என்னமோ இவன் தான் பெருசா பயங்கரமா பண்ற மாதிரி இவன் கற்பனை நினைக்கிறான். அவன் சொல்றது நம்மளை பெருமைப்படுத்துறதுக்கா, நம்மளுடைய அமல்களை நாசமாக்குறதுக்கு தானே. அப்ப இந்த நபிமொழியை மையமாக வைத்து நம்ம என்ன செய்யணும், கவலைப்படணும். இப்படியெல்லாம் கவலைப்பட்ட காரணத்தினாலதான், இது மாதிரியான நபிமொழிகளை உள்வாங்கிய காரணத்தினாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் ஒரு தோழரும் கூட என்ன செய்யல, ரமதான் முடிந்து பள்ளிவாசலினுடைய நெருக்கத்தை அவங்க குறைக்கவே இல்லை. எப்ப குறைப்பாங்க? நூத்துக்கு நூறு மார்க் வாங்கியாச்சுன்னு தெரிஞ்சா நான் என்னதுக்கு மறுபடியும் போகணும், அந்த பரீட்சை நான் என்னதுக்கு எழுதணும், எனக்கு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் நான் என்ன செய்வேன், அதை படிச்சுக்கிட்டு இருப்பேன், முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பேன். அப்ப சஹாபாக்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இருந்தார். ஏதாவது ஒரு சஹாபியை குறிப்பிட்டு இவர் வந்து ரமதானோட என்ன செஞ்சிட்டாரு, பள்ளிவாசலுக்கு வர்றதை நிறுத்திட்டாரு, அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லை. ஒரே ஒரு சஹாபியினுடைய சம்பவத்தை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரே ஒரு சஹாபியினுடைய சம்பவத்தை தான். அல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு சஹாபிட்ட அப்படி விசாரணையாவது பண்ணியிருக்கிறாங்களா? என்னப்பா ரமதான்ல உன்னை பார்த்தது, அதுக்கப்புறம் பல மாசமாச்சே, இப்படிலாம் கேட்டிருக்கிறாங்களா? ரசூலுல்லாவும் கேட்டதில்லை. அப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு சஹாபாக்கள் எந்த சஹாபி மேலேயும் இல்லை. காரணம் என்ன? அந்த கவலை இருந்துகிட்டே இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்மளுக்கு வந்து பள்ளிவாசல் பக்கம் நெருக்கம் இருந்துகிட்டே இருக்கும். நாம செஞ்சதெல்லாம் ஏற்றுக்கிட்டானா ஏற்றுக்கிட்டானா சிந்தனை இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், டெய்லி பள்ளிவாசலுக்கு வருவோம், பிரார்த்தனை பண்ணுவோம், யாரெல்லாம் என்னுடைய அந்த ரமதானுடைய மாதத்தினுடைய கூலியை தா, பரிபூர்ணமா தா, அப்படியெல்லாம் நம்ம என்ன செய்வோம்னா நம்ம கேட்போம். ஆனால் இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயத்தினுடைய நிலைமை அப்படி இருக்கா? ரமதான் முடிஞ்சே பள்ளிவாசலை ஒதுக்குறதுங்கிறது வேற. இருபத்தி ஏழு முடிஞ்சாவே ஒதுக்கிறோம். பல பேர் என்ன பார்க்குறோம், இருபத்தி ஏழு முடிஞ்ச உடனேயே நாம கூட இப்போ பயானுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா என்னடா பயங்கரமான கூட்டமாக இருக்கும். அங்கே இங்கேயும் டூ வீலரு, இந்த விடிய கடை வச்சிருப்பான் பார்த்தீங்கன்னா, டீ கடை, எல்லா பக்கம் பயங்கரமான கூட்டம் தான். இருபத்தி ஏழு இந்த இருபத்தி ஏழு கூட கூட வேண்டிய இடத்துல கூடலை, டீ கடை, பஸ் ஸ்டாண்டு இங்கெல்லாம் தான். ஆனால் லைலத்தில் டீ கடையில் தானே இறங்கிட்டு இருக்குது, டீ கடை கடை, அந்த பிரியாணி கடை இங்கே தான் இறங்கிட்டு இருக்கிறாங்கிற மாதிரி. அது இளைஞர்களுடைய முயற்சி பார்த்தீங்கன்னா பாழாகும். அது அவர்கள் நம்ம குறை சொல்ல முடியாது, சத்தியத்தை சொல்லி கொடுக்கல.
அந்த நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு போச்சுன்னு எப்ப பார்க்கறது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாய் சலாம் அலைக்கும், நல்லா இருக்கீங்களா? போன ரம்ஜான்ல பார்த்தது. ஆ ம் இப்படி விசாரிக்க நீங்க பார்த்துருக்கிறீங்கல்ல. என்ன பாய் பண்றது, தலைக்கு மேல வேலை, ஜும்மா கூட கரெக்டாக போக முடியலன்னு நீங்க பார்த்துக்கீங்களேன். இவன் அதுக்கு பதில் இப்படியெல்லாம் சாதாரணமாக சொல்றாங்க. சொல்றாங்களா இல்லையா? இவங்க ரெண்டு பேர் யாரு? ஒரே ஜமாத்தினுடைய ஒன்பதாவது உறுப்பினர் கேள்வி கேட்டவர், பதினோராவது உறுப்பினர் பதில் சொன்னவர். இந்த நிலைமையில் தான் நம்ம இருக்கிறோம். இதுதான் என்னன்னா, நம்ம வந்து இந்த ரமலான் வந்து யாருக்கு பயனுன்னு ஒரு தலைப்பு தானே கொடுத்துருக்குறீங்க. யாருக்கு பயனுன்னா முதல்ல இவங்களுக்கு பயன் இல்லை, இந்த கவலை வேணும். அந்த கவலை இருந்தால் தான் நம்ம என்ன செய்வோம், பள்ளிவாசலோட எப்பவுமே வந்து நம்ம தொடர்புலேயே இருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கூட கேட்கிறாங்க, ஐயுல் அமலி அஹப்பு இலல்லா, அல்லாவிடத்திலே ரொம்ப பிடித்தமான அமல் எது? ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்குறாங்க, அல்லாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான அந்த அமல் எதுன்னு கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? டெய்லி ஒரு ஆயிரம் ரூபாய் தொழுகுங்க அப்படியே சொன்னாங்க. பள்ளிவாசல்லையே போய் உட்காந்துருங்கன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? என்ன வார்த்தை? அது அமுஹா வயின் கல்ல. நீங்க ரொம்ப கம்மியா பண்ணாலும் சரிதான், அதை வந்து நிலையா பண்ணுங்க, அவ்வளவுதான். அல்லாஹ் நம்மள்ட்ட என்ன எதிர்பார்க்கலன்னு கேட்டா, டெய்லி ஒரு ஐநூறு ரூபாய் தொழுகிறாரானாலும் அல்லாஹ் பார்க்கவே இல்லை. நீ குறைவா செய்றியா பிரச்சனை இல்லை, அந்த குறைவை நிலையா செய்றியா? ரமதான்ல பண்ணீங்கல்ல, அல்லாஹ் என்ன பார்ப்பான்னா இந்த ரமதானுக்கு அடுத்தது சவால். இன்னும் சொல்ல போனா அதுக்காக வேண்டி ஒரு டெஸ்ட்டுக்காக வேண்டிதான் ரசூல்லாவோட அதை சொன்னாங்களா என்னன்னு கூட தெரியல. ஒரு மாசம் நம்ம நோன்பு வச்சுட்டோம்ல, கொஞ்சம் கேப் விட வேண்டியதானே ரசூல்லா. கேப்பே விடாம ரசூல்லா என்ன சொல்றாங்க? மண் சாம ரமலான சும்மா அத்பாஹு சித்தமின் சவ்வால். ரமலான் முடிந்து தொடர்ந்து வரக்கூடிய சவ்வால் மாதம் இருக்கிறதே, அந்த சவ்வால் மாதத்தினுடைய ஆறு நோன்பை யார் கடைபிடிக்கிறார்களோ கசியாமி தஹரி, அவர் என்ன செஞ்சாரு? அந்த வருடம் முழுவதும் நோன்பு நோற்றவருக்கு சமம் ரசூல்லா சொன்னாங்க. ரமதான் முடிஞ்சு போச்சு, அதை தொடர்ந்து வரக்கூடியன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? ஏன் சொல்றாங்க? டெஸ்ட், நம்மளை டெஸ்ட் பண்றதா, வேற ஒன்றும் இல்லை. முப்பது நோன்பு நீங்க வச்சீங்களா, ஆர்வத்தோட வச்சீங்கல்ல, பயிற்சி எடுத்தீங்கல்ல, அந்த பயிற்சி உங்கள்கிட்ட ஏற்படுத்திய மாற்றம் என்ன? அதுக்கு தான் அடுத்த மாசத்திலேயே செவ்வால் மாசத்துல வெறும் ஆறு நோன்பு தான், ஆறு நோன்பை கொடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் மூலமாக அல்லாஹ் நம்மள்ட்ட என்ன செய்யறான்? பரிசீலனை பண்றான். ஏன்னா இது ட்ரைனிங் மாசம் தானே. ரமதானுங்கிறது என்னது? ட்ரைனிங் மாசம் தானே. வாகனத்தை ஓட்டுவதற்காக வேண்டி நம்ம போறோம்.
டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறோம், ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம், எதுக்காக வேண்டிய அந்த லைசன்ஸு? லைசன்ஸ் வந்து பாக்கெட்டுக்குள்ளேயே வச்சுட்டா அப்போ நம்ம ட்ரைனிங் எடுத்ததுக்கு அர்த்தமே இல்லையே. அதுக்கு ட்ரைனிங் எடுக்காமையே இருக்கலாமே. ரமதான் என்பது நம்முடைய ஈமானை வந்து பரிசுத்தப்படுத்தக்கூடிய மாதம் தானுங்க. சரி, இதனால் வரை நான் இப்படி இருந்துட்டேன், இனிமேல் நான் இப்படி இருக்க மாட்டேன், அந்த பழசையெல்லாம் தூக்கி போடு, இறைவா நீ அதெல்லாம் கண்டுக்காத, மன்னிச்சிரு, இனிமேல் என்கிட்ட மாற்றத்தை பார், என்னுடைய நடவடிக்கையில் என்னுடைய பேச்சில் மாற்றத்தை பார், நான் அதே மாதிரி என்ன செய்வேன், அப்படி தொடர்ந்துக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாற்றத்தை தானே சொன்னாங்க. இந்த மாற்றம் இன்றைக்கு முஸ்லீம் சமுதாயத்தில் அப்படி இருக்குதா இல்லைங்கிறத நம்ம அப்படி அடுக்கடுக்கா சான்றுகளோட விளக்க வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. நம்மளுடைய குடும்பத்திலேயே அது தெரியும். நம்ம குடும்பத்தில் தொடர்போல இருந்த என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி, என்னுடைய அம்மா, என்னுடைய தங்கச்சி, சொந்தக்காரன், மாமா, மச்சான், இவங்கெல்லாம் இந்த ரமதான் முடிஞ்சு எப்படி இருக்கிறாங்க தெளிவாக தெரியுதா இல்லையா? அப்ப இவர்களுக்கு இந்த ரமதான் பயன் தரலன்னு அர்த்தம். யாருக்கு? இந்த மாற்றத்தை வந்து தொடர்ந்து கொண்டு வராமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்ப பெருநாளுங்கிறது அதல்ல, பெருநாளுங்கிறது இங்கே தான் நீங்க ஆரம்பிக்கணும், இங்க இனிமேல் தான் ஆரம்பிக்கணும். ட்ரைனிங் என்ன செய்யணும்? இனிமேல் இன்னையிலிருந்து நீங்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். நாம் என்ன விளங்கி வச்சிருக்கோம்னா, பெருநாள்னா இந்த புது துணியை போடுறது, சென்ட் அடிக்கிறது, பெருநாளில் கறி கடைக்கு போறது, இதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதுதான். ஆனா உண்மையான பெருநாள் இதா? பாருங்க சொல்றாங்க இப்னு ரஜப் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, லைசல் ஈது லிமன் லபிசல் ஜதீ, புத்தாடை அணியக்கூடியவனுக்கு பெருநாள் இல்லை. யார் சொல்றா? இப்னு ரஜப் ரஹிமஹுல்லா. இவங்கெல்லாம் வந்து ஹதீஸ்களை வல்லுநர்கள். புத்தாடை அணியிறீங்கல்ல, அதனால எல்லாம் பெருநாள் என்ன இல்லை, அது கொண்டாடுவதற்கு நம்மளுக்கு தகுதி வந்துடாது. இன்னமல் ஈது லிமன் தாத்தஹு தசீது, யாருக்கு உண்மையிலேயே இந்த பெருநாள் அப்படின்னு கேட்டா, அவர்கள் செய்த ரமதானுடைய அந்த வணக்க வழிபாடு இருக்கு பார்த்தீங்களா, தசீது ஜாத, தசீதுன்னு என்னது? அவர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அது அதிகமாயிட்டே இருக்கும், அப்படி நீண்டுகிட்டே இருக்கும். அவங்களுக்கு தான் உண்மையிலேயே இது பெருநாள். இந்த பெருநாள் யாருக்குன்னு கேட்டா, ஏன்னா சட்டை போடுறது, இங்கே புது சட்டை போடுறதெல்லாம் இன்னைக்கு பெரிய விஷயமா? ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை என்ன செய்கிறாங்க, புது சட்டையை வாங்கத்தானே செய்கிறாங்க. சாதாரணமான விஷயம் தானே. அப்போ நம்ம சட்டையை புதுசாக மாட்டினவொடனே இன்னைக்கு மட்டும் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு கொஞ்சம் என்ன செஞ்சிருப்போம், குளிச்சிருப்போம், அவ்வளோதான். இதில் வேற என்ன வித்தியாசம்? இதே மாதிரி நீங்கள் நாளைக்கும் செய்யலாம், நாளை மறுநாளும் செய்யலாம், சினிமாவுக்கு போகிற நேரத்துலையும் செய்யலாம், டூருக்கு போகிற நேரத்துலையும் செய்யலாம். இதுக்கு பேரா பெருநாளுங்கிறது? பெருநாள்னா என்ன? ஏனையவர்களுடைய பெருநாள் என்பது சடங்கு. உனக்குள்ள பெருநாள் என்ன? பரிசீலனை, சுய பரிசோதனை, உன்னிடத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம். இதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களா இல்லையா? ரமதான் முழுவதும் ஏதோ தக்வாவுக்கு பிறந்த குழந்தைகளைப் போல அப்படியெல்லாம் நம்ம இருக்கிறோம். ரமலான் முடிஞ்சு போச்சு, ஏதாவது ஒரு கூடுதலான ஒரு கோவப்பட்டு ஒரு வார்த்தையை பேசிட்டாலோ அணுகுமுறையை செலுத்திட்டாலோ நம்ம என்ன சொல்றோம்? நீ போன வாரம் பேசினா நான் ரமதான்ல இருந்தேன், கையவும் வாயும் பொத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ ரமதான் முடிஞ்சு போச்சு, இனிமேல் நீ வாலாட்டாத அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் ரமதான் மாதத்தில் சாலிஹானவனாக இருந்தேன், இப்போ கரெக்டாக நான் ஒரிஜினல் சைத்தானா மாறிட்டேன், அவ்வளோதான் விஷயம். அதை வேஷத்தை மாற்றிருக்கேன்னு அர்த்தம். ரமதானில் கொஞ்சம் வேஷத்தை மாற்றிருக்கேன், அவ்வளோதான். என் ஒரிஜினல் முகத்தை நீ பார்த்தேன்னு வையே, முடிஞ்சு போச்சு. இனி எல்லாம் நான் இது பண்ண மாட்டேன். கையெல்லாம் எனக்கு கரெக்டாக என்ன செய்யாது, நிற்கவே செய்யாது. சொல் இப்படியெல்லாம் பார்க்க நண்பர்களுடைய பேச்சில் தானே இது. அப்போ இப்படி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இந்த நோம்பெல்லாம் வந்து பயன் தராது. மறுமை நாளில் ஏதாவது பயன் தருமா? அப்போ இதைத்தான் என்ன சொல்றாரு அந்த இப்னு ரஜப் ரஹிமஹுல்லா சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, இன்னமல் இது மின தஅமுல் வ தஹ்சீனு தாத். இந்த பெருநாள் என்பது, இந்த மகிழ்வுக்குரிய நாள் என்பது யாருக்கு சொந்தமானதுன்னு கேட்டா சுய பரிசோதனை பண்றாங்கல்ல அவங்களுக்கு உரியது. தஹ்சீனு தாத்னா என்ன? தங்களுடைய தன்மையை, ஒரிஜினல் தன்மை இருக்குல்ல, அதுல தீமையான தன்மைகளை எல்லாம் விட்டுட்டு நல்ல தன்மையின் பக்கம் வர்றாங்க பாத்தீங்களா, அவர்களுக்குத்தான் இந்த பெருநாள். ஆக இந்த பெருநாள் யாருக்கு? ரமதான் மாதத்தில் கடைபிடித்த அந்த நன்மைகளை யார் பெறுவா? சுய பரிசோதனை பையக்கூடியவர்கள் தான். இப்படி ரசூலா சொன்னாங்களா இல்லையா? பெரிய உரையெல்லாம் தேவையில்லை, இது சாதாரணமான விஷயம்தான். இது இந்த ரமலான் மாதம் நமக்கு தரக்கூடிய படிப்பினை. இன்னொரு படிப்பினை என்ன? ரமலான்ல நம்ம பெற்ற பாடம் என்ன? எனக்குரிய பொருளாக இருந்தாலும் சரி, இறைவன் அதை பயன்படுத்தக்கூடாது குறிப்பிட்ட நேரம் அப்படின்னு உத்தரவிட்டால் நான் பயன்படுத்த மாட்டேன். எனக்குரிய பொருளை பயன்படுத்தக்கூடாது குறிப்பிட்ட நேரம் என்று அல்லாஹ் உத்தரவிட்டால் அந்த நேர்மையாக தான் நான் சம்பாரிச்சிருக்கிறேன், அந்த பொருளை கூட நான் ஹராமாக தான் பார்ப்பேன். அதான நோன்பு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்னது? நோன்பு நோம்புன்னா அடுத்தவங்க சாப்பாடை எடுத்து சாப்பிடாதீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான், திருடி சாப்பிடாதீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். நோன்பு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதாவது நம்ம ஹலாலாக சம்பாதித்தது, நான் ஹலாலாக சம்பாதித்த பொருளில் வாங்கிய அரிசி வீட்டில் இருக்கிறது, இறைச்சி வீட்டில் இருக்கிறது, அதை கூட நீ திங்காதேங்கிறான். ஹலாலு தான், உனக்கு சொந்தமானது தான், ஆனால் நான் குறிப்பிட்ட டைம் கொடுத்துருக்கேன்ல, அந்த டைம்ல திங்காத அல்லாஹ் சொல்றான்ல. அப்ப அல்லாஹ் என்ன ட்ரைனிங் கொடுக்குறான்? ஓம் பொருளை திங்கிறதுக்கே கட்டுப்பாடு இருக்கும் போது நீ எப்படி ஊராரனுடைய பொருளை நீ எப்படி சாப்பிடுவ? எப்படி ஊராரனுடைய பொருளுக்கு நீ எப்படி ஆசைப்படுவ? இன்னைக்கு இருக்கா இல்லையா? அப்ப ரமதான் முடிஞ்சவொடனே என்ன செய்யற? அப்படியே பழைய தொழிலில் அப்படி இறங்கி ரமதான்ல மட்டும் என்ன செய்யறது, அந்த வட்டி வாங்குறது அதெல்லாம் அப்படி என்ன செய்வாருன்னு அப்படி மூட்டையை கட்டி ஓரமாக ஒதுக்கி வச்சிருவார். இனிமேல் ரமதான்ல நம்ம என்ன செய்ய மாட்டோம், வட்டியை தொடவே மாட்டோம். நிறைய பேர் நான் ரமதான்ல சினிமா கூட பார்த்தது கிடையாதுங்க, பெருமையாக சொல்லிட்டு இருக்கான். இது ரமதான்ல ஒரு சினிமா பார்த்தா சொல்றா பார்ப்போம்.
அதை மொத்தமாக சேர்த்து நீ அடுத்த பெருநாளுக்கு போய் பார்க்க போறதான் செய்யற அப்படின்னு சொல்றா பார்க்கணும்னு பட்டியல் என்னதுக்கு அதில் இப்படிலாம் பெருமை அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த மார்க்கத்தை கொடுத்திருப்பதின் மூலமாக நம்மள்ட்ட மாற்றத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், ஏற்படுத்துறதுக்கு விரும்புறான். அப்ப இந்த மாதிரி ஹலால் அடுத்தவர்களுடைய பொருள், எந்த பொருள் நம்மளுக்கு ஹலாலு? அன்பளிப்பா யாராவது கொடுத்தாங்கன்னா ஹலால், சதக்காவா யாராவது கொடுத்தா ஹலால், உழைச்சு நீங்க சம்பாதிக்கிறீங்க பாத்தீங்களா அது ஹலால். இது அல்லாம சொத்தடிப்படையில வருது பாத்தீங்களா இது ஹலால். இது அல்லாம எந்த பொருளும் என்ன இல்லை, ஹலாலே கிடையாது மார்க்கத்துல. சொல்றதை விளங்குச்சா இல்லையா? அவரை பார்க்கறத விட்டுருங்க. உழைச்சு சம்பாதிக்கிறது, சொத்து மூலமா வர்றது. அதுக்கப்புறம் என்ன சொன்ன என்ன சொன்ன உழைச்சு சம்பாதிக்கிறது, சொத்து மூலமாக வர்றது, அன்பளிப்பா வர்றது, இதெல்லாம் தான் மார்க்கத்தில் ஹலால். வேற எந்த வகையில் இருந்தாலும் ஹராம்ட்டாங்க. அது எந்த அளவுக்குன்னு நம்ம யோசிக்க மாட்டோம். ரசூலுல்லாஹ் அதை கூட சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? மன் சஃபா அலி அஹீஹி ஷஃபா ஃபஉஹுதி லஹு ஹதியா அலைஹா. அதாவது எங்கிட்ட ஒரு ஆள் தேவையை கேட்டு வர்றாரு, எங்கிட்ட இல்லை, நான் என்ன பண்றேன்னா ஜப்பார் பாய் கால் பண்ணி, ஜாஃபர் பாய் கால் பண்ணி அவருக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுங்கன்னு நான் சொல்றேன். அவர் கொடுத்துட்றாரு. ஐநூறுரூவா வாங்கினவர் என்ன செய்யறாருன்னா அந்த நன்றிக்காக வேண்டி நம்மள்கிட்ட வந்து நம்ம பாக்கெட்டில் ஒரு ஐம்பது ரூபா வைக்கிறார். ஏன்னா நான் தானே ஐநூறுரூவா கொடுக்க சொன்னேன். நன்றிக்காக வேண்டி அவர் ஐம்பது ரூபா எங்கிட்ட வச்சாருன்னா நான் அதை வாங்கினேன்னு வைங்களேன், பக்கதாத்தா பாபன் நலீமன் மின் அபுவாபிர் ரிபா, வட்டியினுடைய பெரிய வாசலை நீ தொட்டு விட்டாய். பாருங்க எதை ஹராமன்னு சொல்றாங்கன்னு பாருங்க. ஜாஃபர் பாய் கொடுத்த அந்த ஐநூறுரூவா ஹலால் தான், அவர் வாங்கினது ஹலால் தான். ரெண்டு பேர்த்துக்கு ஹலாலான விஷயம் எனக்கு ஹராமாகுது. என்ன ஹராமாகுது? நான் பரிந்துரை பண்றதுக்கு லஞ்சம் மாதிரி ஆகுது, அது வேற ஒன்றும் இல்லை. ஐநூறுரூவா நான் சொன்னாதான் கொடுத்தாரு, ஐம்பது ரூபா கேட்டா லஞ்சம் மாதிரி. நான் கேட்க மாட்டேன், அவர் கொடுத்தா கூட கேட்ட மாதிரி தான் ரசூலா சொன்னாங்களே இல்லையா? இதையெல்லாம் என்ன செய்யுங்க, மனசுல வைங்க. இதுக்கெல்லாம் பெருசா நம்ம விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. ரமதானுக்கு முன்னாடி எதையெல்லாம் ஹராமாக நாம் செய்தோமோ அது ரமதானோட என்ன செஞ்சோம், நம்ம அடக்கம் பண்ணிட வேண்டியது. அவ்வளோ மொத்தம் போயிடுச்சு, அவ்வளோதான். கபரை தோண்டி வச்சிட வேண்டியது. மூட்டையில கட்டி வச்சா தான் ஓப்பன் பண்ணுவோம், லாக்கர்ல போய் வச்சாதான் எடுப்போம். கபரை தோண்டிட வேண்டியதுதான். மொத்தமாக தோண்டி புளியை போட்டு மூடி பெரிய ஒரு பாத்தியா ஓதிட வேண்டியது, அவ்வளோதான். இனிமேல் நான் என்ன செய்வேன், திருந்தி நடப்பேன், திருந்தி நடப்பேன் அப்படின்னு சொல்லி திருந்தி நடந்தால் கடந்த காலத்தில் நாம் செய்த எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய அருளுக்கு முன்னாடி அது கடுகை விட மோசமா பார்ப்பான் தான். திருந்திட்டான் அவன், வருந்தறான் அவன், அப்புறம் என்ன, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் தொழுகலை, அதனால என்னங்கிறத மன வருந்திருக்காருல்ல, ரமதான்லேருந்து ஆரம்பிச்சிட்டார்ல தொழுகைய, இவ்வளோ கீழே இறங்கி வந்துடுவான். யாரு? படைத்த ரஹ்மான். இதை மனதில் வைத்துக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் ஒரு முஸ்லீம் எவ்வாறு நடக்க வேண்டுமோ, எவ்வாறு நடக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்களோ அதை இயன்றவரை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக மாறுவோமா?
காலையில் தூக்கமா மாறுவோமான்னு கேட்குறேன். ம் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தருவானா. வாஹிருதாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.